Praise the Lord. நீங்க இருக்கிற இடத்துல அல்லது ஒர்க் பண்ற இடத்துல இல்ல ஸ்கூலுக்கு போற இடத்துல ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு மேல இருக்கிறவங்களால அல்லது உங்க கூட இருக்கிறவங்களால ரொம்ப டார்ச்சர் அனுபவிச்சு எங்கேயாவது பிச்சுட்டு போயிடல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தாங்க. ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்துல ஆகார் அப்படின்றவங்க தன்னுடைய எஜமானியாகிய சாராய்க்கு அவங்களுடைய டார்ச்சர் தாங்க முடியாம ஓடி வந்துடுறாங்க. அவங்க ஓடி வர்ற வழியில தூதனானவர் அவங்கள சந்திச்சு, நீ ஏன் ஓடி வந்தா, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டு விசாரிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அந்த நேரத்துல அவங்க கன்சீவா இருந்ததுனால அவங்கள பார்த்து அந்த தூதனானவர் சொல்றாரு, உனக்கு நீ போய் உன் எஜமானிக்கிட்டே கொஞ்ச நாள் இரு, கொஞ்ச நாள் அவங்க கையின் கீழே அடங்கி இரு அப்படின்னு சொல்லி உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததா இருக்கும் அப்படின்னு சொல்லி அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்துட்டு கடைசியா சொல்றாரு, கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடினால், பதினோராம் வசனத்துல கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பேரிடவாயாக அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. ஆமா, இந்த நாளிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு உங்க நீங்க இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு டார்ச்சர், ஏதோ ஒரு பிரச்சனை, இனிமேல் இந்த இடத்துல என்னால இருக்கவே முடியல அப்படின்னு சொல்ற சூழ்நிலையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், இது கொஞ்ச நாள் தான், இது கொஞ்ச காலம் தான், கொஞ்ச நாள் அவங்க கிட்ட நீங்க அடங்கி இருங்க, உங்களுடைய அங்கலாய்ப்பை நான் பார்க்கிறேன், உங்களுக்கு இனிமேல் இது இருக்காது, ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு நான் வச்சிருக்கிறேன்னு கர்த்தர் சொல்றார். பாருங்க, இந்த இஸ்மவேலை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இந்த இஸ்மவேலை எப்படி ஆசீர்வதிச்சார் அப்படின்னு சொன்னா, இப்ப இருக்கிற இந்த அரபு தேசம் முழுவதுமா கர்த்தர் அன்னைக்கு சொன்ன ஆசீர்வாதம் தான் இன்னைக்கு நிறைவேறிட்டு இருக்கு. அவங்களுக்கு இல்லாத செல்வ செழிப்பில்ல, அவ்வளவு எண்ணெய் வளம், த தங்கம் எடுக்கிறாங்க அங்கிருந்து. அப்படி கர்த்தர் இவ்வளோ ஆசீர்வதிச்சிருக்காருன்னா அன்னைக்கு ஆகாருக்கு கொடுத்த ப்ராமிஸ் தான், அன்னைக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை கர்த்தர் இன்னைக்கு வரையும் நிறைவேற்றிட்டு இருக்காரு. அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த பிரச்சனை நிரந்தரம் கிடையாது, அது சீக்கிரமாய் முடிவுக்கு வர நாட்கள் வந்துருச்சு. உங்களோட அங்கலாய்ப்பையும் கர்த்தர் பார்த்து உங்களை ஆசீர்வதிக்கிற காலம் வந்துருச்சு. ஸோ கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை அங்கலாய்ப்பை கேட்டார். God bless you all.